மூட்டு வலிக்குது, முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எல்லா வகையான வலிக்கும், மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, அதுக்கப்புறம் L one, L two, L three, L four, L five disc complaint ஆயிருக்கு, அதுக்கு டிஸ்க் டிஸ்க் கம்ப்ரஸ் ஆயிருக்கு, அதில் மூட்டு தேஞ்சிருக்கு, மூட்டு விலகிருக்கு, இல்லை ஜெவ்வு தேஞ்சிருக்கு, ஜெவ்வு கிழிஞ்சிருக்கு, எல்லா வகையான வலிக்குங்க. ஒரு அற்புதமான முன்னோர்கள் சாப்பிட்ட ஒரு அற்புதமான தீர்வு என்ன அப்படின்னா, என் கையில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னாக்க முடக்கு அற்றான் கீரை, அதாவது முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவோம். முடக்கு அற்றான் கீரை மூட்டுகளில் இருக்கும் முடக்குவாதத்தை, அனைத்து வகையான பேராலிஸ் பக்கவாதத்தையும் அற்புதமாய் சரி பண்ணி உங்களை அற்புதமாய் நடக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இது. இதோடு சேர்த்து ஒரு பல மூலிகைகள் கண்டிப்பாக பக்கவாதத்துக்கு சேர்க்கலாம். ஆனால் சாதாரணமாக பெயின் இருக்குது, மூட்டு வலி இருக்குது, முதுகு வலி இருக்குது, ஜவ்வு இருக்கு, தேய்மானம் இருக்குது, இல்லை எலும்புல ஸ்ட்ரென்த் இல்லை, நரம்புல ஸ்ட்ரென்த் இல்லைன்றவங்களுக்கு இந்த மூலிகை வந்து அற்புதமாக வேலை செய்யும். ஆனால் இதை எப்படி சாப்பிடணுன்றத நம்ம மக்களுக்கு பெரும்பாலும் தெரியல. இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால், இது எப்படி சாப்பிட்டா இந்த மூட்டு வலி, முதுகு வலி எல்லாம் சரியாகும் அப்படின்னா, இலுப்பை பூ சம்பா அரிசின்னு ஒரு அரிசி இருக்குது. அந்த அரிசியை ஒரு அரை கேஜி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த கீரைகளெல்லாம் என்ன பண்ணுங்க, இந்த கீரைகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த இலுப்பை பூ சம்பா அரிசியோட இந்த கீரையை போட்டு நல்லா இடிங்க. இதோட எலும்போட்டி இலை இருக்குல்ல, அதுவும் கிடைக்கும், நர்சரிலே கிடைக்குதுங்க. அதையும் போட்டு நல்லா இடிங்க. இடித்து நல்லா கலந்து மிக்சியில் போட்டு இல்லைன்னா அரைச்சிருங்க. கலந்து நிழல்ல காய வைங்க. காய வச்சு அதை பொடியாக செஞ்சிருங்க. செஞ்சுட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இந்த மாவு அதில் எடுத்து போட்டு உப்பு போட்டு இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் மிளகு, அதுக்கப்புறம் சீரகம், கொத்தமல்லி, புதினா போட்டு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு காலையில் கஞ்சி மாதிரி காலையில் சாயந்தரம் காலையில் சாயந்தரம் இந்த எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், வலி சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து ஒரு ரெண்டு மண்டலம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வலியை சுத்தமாக போயிடுங்க. ஏங்க ரொம்ப ஆச்சரியமான தகவல் நான் சொல்றது, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதோட காலையில் ரெண்டு கொத்தவரங்காய், மதியம் ரெண்டு கொத்தவரங்காய், சாயந்தரம் ரெண்டு கொத்தவரங்காய் பச்சைவே கடிச்சு மட்டும் சாப்பிட்டுவாங்க. வலி பஞ்சா பறந்து போயிடும் ஒரு சில மண்டலத்திலே. ஒரு சிலர் நினைக்கிறாங்க, அதாவது வலி வந்தா பெயின் கில்லர் மாத்திரை போட்டு உடனே வலி எப்படி நிற்குதோ அது மாதிரி சித்த மருத்துவத்தில் வலி நிற்கணும்னு சொல்றாங்க. ஆனா வலி நிற்கிறது சித்த மருத்துவத்தில் அப்படி இருக்கு. ஆனா முழுமையா குணமாக்கணும்னா இது மாதிரி மூலிகைகளை எடுத்துக்கணும்னு சொல்ல வரேன். இந்த கண்டென்ட்டை பொறுத்தவரை நான் சொல்ல விரும்புறது ரொம்ப சிம்பிளுங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கையில் தான் இருக்குது. நிறைய மூலிகைகள் எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.